முழுவதும் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிற பிரச்சனை என்றால் அது நீரிழிவு பிரச்சனை என்று சொல்லலாம். அது உங்களுடைய வாழ்க்கையிலும் நெருங்காமல் இருக்க நம் முன்னோர்கள் பயன்படுத்திய சில வீட்டு வைத்திய முறைகளை பற்றி இங்கு காண்போம். இன்று நாம் அனைவரும் வாழக்கூடிய வாழ்க்கை முறையில் பலருக்கும் பலவிதமான வியாதிகள் புதிது புதிதாக வந்து கொண்டே இருக்கின்றன. நமக்கு அதை நினைத்து கவலைப்படக்கூட நேரம் இல்லாமல் அதற்கு அந்த வியாதியின் பெயர் சொல்லி மருந்து கடைகளில் சென்று அதற்கான மருந்தை வாங்கி உபயோகித்து மற்ற வேலைகளை பார்க்க போய்க் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மில் பலருக்கும் ஆங்கில மருந்துகளில் உள்ள பக்க விளைவுகளை பற்றி புரிவதில்லை. அப்படியே புரிந்தாலும் உடனடியாக குணமாகிறது என்பதால் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் உடனடியாக அதற்கான ஆங்கில மருந்துகளை உட்கொண்டு வருகிறோம். அதுவும் வலி போன்ற பிரச்சனைகள் ஏதாவது ஏற்பட்டால் உடனே வலி நிவாரணி மாத்திரைகளை பலரும் கொண்டு வருகிறார்கள். பொதுவாக பல்வலி, தலைவலி ஏதாவது இருந்தால் உடனடியாக ஒரு வலி நிவாரணியை மட்டுமே உட்கொண்டு தங்கள் வேலையை கவனிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆனால் அதில் உள்ள பக்க விளைவுகள் மிகவும் பயங்கரமானதாக இருக்கும். அதிகமாக வலி நிவாரணி எடுத்துக்கொள்ளும் பொழுது நம் கிட்னியை பாதிக்க செய்யும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்காலிக தீர்வு முடிவு ஆகாது. ஒரு நோய் வந்தால் அது எதனால் வருகிறது, அதை நிரந்தரமாக குணப்படுத்த என்ன முயற்சிகள் எடுக்க வேண்டுமோ அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் சர்க்கரை வியாதியும். சர்க்கரை வியாதியை முழுமையாக குணப்படுத்த முடியாது என்று கூறுவார்கள். இதனால் வாழ்க்கை முழுவதும் அதற்கான ஆங்கில மருந்துகளை உட்கொண்டிருப்பார்கள். மருந்தை நிறுத்தியவுடன் மீண்டும் சர்க்கரை வியாதி தலை தூக்க ஆரம்பித்துவிடும். எனவே அந்த மருந்தை வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து எடுத்துக்கொண்டே வருகிறார்கள் பலரும். ஆங்கில மருந்துகளை சர்க்கரை வியாதி குறைய எடுத்துக்கொள்ளும் அதே நேரத்தில் அதை நிரந்தரமாக விரட்ட என்ன வழி உண்டு? அதையும் செய்வதில் எந்த தவறும் இல்லை. நம் இயற்கையான உணவுகள் மற்றும் மருந்துகளை சர்க்கரை வியாதியை குணப்படுத்த பலவிதமான வழிமுறைகள் இருக்கின்றது. இவைகளை நாம் ஆங்கில மருந்துகள் எடுத்துக்கொண்டிருக்கும் போதும் தொடரலாம். இதனால் எந்த பிரச்சனைகளும் ஆங்கில மருந்துக்கும் ஏற்படாது. அதே நேரத்தில் உங்களது சர்க்கரை வியாதி நிரந்தரமாக குணப்படுத்திவிட முடியும் என்று பலரும் கூறுகின்றனர். அப்படி சர்க்கரை வியாதி முழுவதுமாக குணப்படுத்த சில எளிய இயற்கை வீட்டு பொருட்கள் உண்டு. அவைகளை பற்றி தற்போது பார்க்கலாம். லவங்கப்பட்டை என்று கூறியவுடன் நம் அனைவருக்கும் ஞாபகம் வருவது இது நம் சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு மசாலா பொருள் என்று. லவங்கப்பட்டை பொதுவாக நமது சமையல் முறைகள் பலவிதமான உணவுப் பொருட்களிலும் நாம் சேர்ப்பது உண்டு. இது நறுமணத்திற்காக மட்டுமே சேர்க்கிறோம் என்று பலரும் நினைக்கிறார்கள். ஆனால் இதில் உள்ள மருத்துவ குணங்கள் ஏராளம். நம் பாரம்பரிய சமையல் முறையில் நாம் சேர்க்கும் ஒவ்வொரு மசாலா பொருட்களும் ருசிக்காகவும் நறுமணத்திற்காகவும் மட்டுமே சேர்ப்பதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பொருட்களிலும் பலவிதமான நன்மைகள் அடங்கியுள்ளது. இந்த லவங்கப்பட்டையில் சர்க்கரை வியாதிக்கு எதிராக போராடக்கூடிய பலவிதமான இயற்கை காரணிகள் உள்ளது. உடலில் உருவாகும் குளுக்கோஸின் அளவை இந்த லவங்கப்பட்டை பெரிதும் தடுக்கிறது. இதை தொடர்ந்து நாம் உண்டு வந்தால் உடலில் உள்ள சர்க்கரை வியாதியின் அளவு குறைவதற்கு பெரும் வாய்ப்பு உள்ளதாக கூறுகின்றனர். அது மட்டுமல்லாமல் உடலில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவும் குறைக்கிறது என்று கண்டுபிடித்துள்ளனர். இதை மிகவும் அதிகமாகவும் எடுத்துவிடக் கூடாது. சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் தினமும் மூன்று முதல் ஆறு கிராம் வரை லவங்கப்பட்டை பொடியை உபயோகிப்பது நல்லது.
பல காலங்களாக மூலிகை மருத்துவத்துறையில் பயன்படுத்தி வருகின்றனர். இயற்கையாகவே இது பல மருத்துவ பலன்களை கொண்டது. நாம் இவற்றை சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் இவற்றின் குணநலன்கள் பற்றி நம் பாரம்பரிய வேதங்களிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுவும் இந்த மூலிகையின் வேரானது மிகவும் அதிகபட்சமான மருத்துவ பலன்களை கொண்டது. இதை நாம் பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. நாட்டு மருந்து கடைகளில் கேட்டால் கிடைக்கும். வேராகவோ அல்லது பொடியாகவோ வாங்கி வைத்துக் கொள்ளலாம். இந்த மூலிகையின் வேரை சிறிதளவு எடுத்து அரைத்து பொடியாக்கி அதை தினமும் இரண்டு வேளை பாலில் கலந்து குடித்து வந்தால் இந்த மூலிகையின் சக்தியானது உடலில் உள்ள இன்சுலினை ரத்தத்தில் சுரக்க செய்யும். மேலும் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். உடலில் அதிக அளவு சர்க்கரை உருவாவதை முடிந்த அளவு தடுக்க பெரும் முயற்சி எடுக்கும். மேலும் ரத்தத்தை சுத்தம் செய்யவும் இது உதவி செய்யும். ரத்தத்தில் உள்ள அழுக்குகள், கிருமிகள் போன்றவற்றையும் சுத்தம் செய்வதில் வல்லமை பெற்றது. இதை தினமும் இரண்டு வேளை நாம் சாப்பிட்டு வந்தால் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு பெருமளவு குறையும் என்று கூறுகின்றனர். மஞ்சளின் நன்மைகளை பற்றி நாம் பலரும் அறிந்திருப்போம். மஞ்சள் மிகப்பெரிய கிருமி நாசினியாக செயல்பட்டு வருகிறது. மஞ்சளில் இயற்கையாகவே ஆன்டி இன்ஃபிளாமேட்டரி என்ற வேதிப்பொருள் உள்ளது. இது அலர்ஜி போன்ற விஷயங்களை தடுத்து நிறுத்தும் என்பதை நாம் பெரும்பாலும் அனைவரும் அறிந்ததே. ஆனால் இது போக இன்னும் மஞ்சளில் ஒரு சில குணநலன்கள் உள்ளது. மஞ்சள் ஆன்டி கேன்சர் தன்மை கொண்டது. அது மட்டுமில்லாமல் மஞ்சள் ஒரு சிறந்த இயற்கையான ஆன்டி டயபெட்டிக் பொருளாக செயல்படுகிறது.